இன்றைக்கி பாப்பாவோட ஸ்கூலில் மாறுவேட போட்டி. இந்தியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து வியர் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து நார்த் இந்தியா வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். வீட்டில் இருந்த செயினை வந்து அப்படியே நெத்திச்சுட்டி மாதிரி வச்சு விட்டுட்டேன். கொலுசு வந்து பார்த்திங்கன்னா அந்த நெத்திச்சுட்டிக்கு மேலே ரெண்டு சைடும் வர்ற மாதிரி வச்சு விட்டுட்டேன். தோடு வந்து நல்லா பெரிய ஜிமிக்கி கம்மல் வச்சு போட்டால் தான் கொஞ்சம் நார்த் இந்தியன் கேர்ள்ஸ் மாதிரி இருக்கும்னு பெரிய ஜிமிக்கி கம்மல் எடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் வந்து விழுந்துருச்சு. ஒட்டுமா ஒட்டாதாங்கிற சந்தேகத்தில் தான் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டினேன். ஆனால் நல்லாவே வந்து ஒட்டிக்கிச்சு. அப்படியே ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மேக்கப் வந்து முடிச்சாச்சு. வீட்டில் இருந்த ஊசி பாசி எல்லாத்தையும் வந்து போட்டு என்ன தான் சொல்லுங்கள், இந்த ஷால் எடுத்து இப்படி மேலே தலைக்கு மேலே போட்டால் தான் நார்த் இந்தியன் லுக்கே வரும். நம்ம சிந்து பைரவி சீரியலில் வர்ற மாதிரி. சிந்து பைரவி சீரியல் இப்போ ரீசெண்ட் டேஸாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்தப்ப இன்ஸ்டாகிராமில் எந்த சேனலில் வருதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸ்க்ரீனில் தர்றேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். எப்படியோ ஒரு வழியாக நார்த் இந்தியன் கேர்ள் மாதிரி மேக்கப் பண்ணி கொண்டு வந்தாச்சு சன்சியை. நார்த் இந்தியன் கேர்ள்னா மூக்குத்தி எங்க கௌரி அப்படின்னு தானே கேட்குறீங்க. கடைசி நேரத்தில் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சுங்க. ஓடி போய் அப்படியே மூக்குத்தியை எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ரிவ்யூக்கு வந்த அந்த பானை வந்து ஞாபகம் வந்துச்சு. அதை எடுத்து தலையில் வச்சதையும் அப்படியே அச்சு அசல் நார்த் இந்தியன் பொண்ணு மாதிரியே இருந்தாலுங்க. அடுத்த வருஷம் நைன்த்து போயிட்டா மாறுவேட போட்டியெல்லாம் இனிமே கிடையாதம்மா, இதுதான் லாஸ்ட்டாக போடுற மாறுவேட போட்டின்னு சஞ்சி சொல்லியிருந்தா. அவள் லாஸ்ட்டாக போட்ட மாறுவேட போட்டி எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.